எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டின் படி கர்த்தர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, தாவீதும் அப்படித்தான் ஆண்டவரிடத்திலே கதறுகிறான். கஷ்டப்படும் பொழுது ஆண்டவரிடத்திலே தன்னுடைய வேதனையெல்லாம் கொட்டுகிறான். சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அவன் சொல்லுகிறான், மனுஷன் நமக்கு விரோதமாக எழும்பின பொழுது கர்த்தர் நமது பட்சத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று கதறுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆழமான தண்ணீர் என்பது நம் வாழ்க்கையிலே வருகிற பிரச்சனையை குறிக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் எப்படி தாவீதை விடுவித்தார் என்பதை சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரத்திலே சொல்லுகிறான். பதினாறாம் வசனத்துல பாருங்க, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார் என்று தாவீது சொல்லுகிறான். பதினெட்டாம் வசனத்திலே, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று சொல்லுகிறான். பத்தொன்பதாம் வசனத்திலே, என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரே நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். அப்படித்தான் ஒரு அருமையான சாட்சி சகோதரர் ஜான்சன் dhinakaran இடத்திலிருந்து வந்திருக்கிறது. அவர்களுக்கு மனைவி, மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தகப்பனார் ஒரு முறை அவருடைய சகோதரனுக்கும் அவருக்கும் இரண்டு வீடுகளை கட்டி கொடுத்தார்கள். இந்த சகோதரர் ஜான்சன் வெளியூருக்கு போக வேண்டியதாக இருந்ததுனாலே தன்னுடைய வீட்டை ஒரு பெரிய லாயர் இடத்திலே வாடகைக்கு கொடுத்து விட்டு போனார். கொஞ்சம் மாதங்கள் அவர் வாடகையை செலுத்தினார். ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு வாடகையை கொடுப்பதை நிறுத்திவிட்டார். இந்த சகோதரர் அவரிடத்திலே போய் கேட்ட பொழுது அவர் அதற்கு எதிராக வாதாட ஆரம்பித்தார்.
அது நிமித்தமாக நாங்கள் போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். புகார் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்குள்ளே வீடு காலி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த பத்து நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் மேலே கேஸு போட்டு.
கோர்ட்டு கேஸ் என்று இந்த சகோதரரை கோர்ட்டுக்கு இழுத்து சென்றார்.
அங்கு போன பொழுது அவர்கள் இவரை குறித்து இப்படியாக சொன்னார்கள்.
தேவையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி கேஸ் மேலே வழக்கு பதிஞ்சாங்க.
தகாத வார்த்தை இவர் சொல்லியிருக்கிறார் என்று அங்கு வக்கீல்கள் இவருக்கு எதிராக வழக்காடினார்கள். இவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சரியான தூக்கம் இல்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, வீட்டில் சமாதானம் இல்லை. உடனே அவர் இயேசு அழைக்கிறார் பிரேயர் டவருக்கு சென்று அங்கு இருந்த ப்ரேயர் வாரியர்ஸ்ட்டு எனக்காக எப்படியாவது ஜெபம் பண்ணி இந்த கேஸிலிருந்து ஒரு விடுதலையை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவர்களும் ஊக்கமாக ஜெபித்து ஒரு அருமையான வசனத்தை அவருக்கு கொடுத்து அனுப்பினார்கள். மனுஷர்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்புவார்கள் என்ற அந்த வசனம் அதில் கொடுக்கப்பட்டிருந்தது. இவர் அந்த வசனத்தை வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார். என்ன ஆச்சரியம் பாருங்க, இந்த வழக்கறிஞருக்கு விரோதமான எதிரிகள் எழும்ப ஆரம்பித்தார்கள். இந்த போராட்டத்தின் மத்தியில என்ன செய்வதென்று தெரியாம இந்த சகோதரர் ஜான்சனுடைய வீட்டை அவருக்கே கொடுத்து விட்டு கேஸையும் வாபஸ் பண்ணிவிட்டு ரெண்ட் அமௌண்ட் முழுவதையும் திருப்பி செலுத்தினார். இவருக்கு ஒரே சந்தோஷம். பிரேயர் டவருக்கு வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வசனத்தின்படி அப்படியே நடந்தது பிரியமானவர்களே. அதே போல ஆண்டவர் உங்களுக்கும் செய்வாராக. உங்களை எல்லா கேஸிலிருந்தும் வெளியே கொண்டு வருவார். கர்த்தரை நம்புங்க பிரியமானவர்களே. தண்ணீர் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதிலிருந்தும் கர்த்தர் உங்களை தூக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இப்பொழுது ஆழமான தண்ணீர்களிலிருந்து தூக்கி நிறுத்துவீராக, வெளியே கொண்டு வருவீராக. அப்பா, இந்த கேஸ நிமித்தம் எனக்கு சமாதானமே இல்லையே, வீட்டில் என் எவ்வளவு கஷ்டம், என் பணம்லாம் செலவழிந்து கொண்டே இருக்கிறது என்று கதறுகிற உமது பிள்ளைகளுக்கு இன்றைக்கு துணை நின்று உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. ஆபத்து காலத்திலே அவரே அனுகூலமான துணை என்று நாங்கள் இன்றைக்கு பார்த்தது போல உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக. பிரதர் ஜான்சனுக்கு செய்த தேவ நீர் உமது பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பீராக, கொடுப்பீராக. கோர்ட் கேசஸ் எல்லாம் உமது பிள்ளைகளுக்கு சாதகமாக வருவதாக, வருவதாக. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் சுவாமி. குடும்பங்கள் ஒன்று சேரட்டும்ப்பா. குடும்பத்திலே சந்தோஷம் ரெண்டு மடங்கு பெருகட்டும், பெருகட்டும். லேண்டை அபகரித்த, வீட்டை அபகரித்த, பணத்தை அபகரித்த ஜனங்கள் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கட்டும்ப்பா. சந்தோஷத்தை பறித்த ஜனங்கள் திரும்ப சந்தோஷத்தை கொடுக்கட்டும்ப்பா, கொடுக்கட்டும். ஒரு சமாதானம் வீடுகளுக்குள்ளே வருவதாக, வருவதாக. அப்படியே நீர் செய்து கொண்டு இருக்கிறபடியால் உமக்கு நன்றி.
இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, friends.